அப்படியே நம்ம ஊற்றி வச்சிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma samayal. நமக்கு இப்போ முடி வளர்றதுக்கு இப்போம்லாம் சில பிள்ளைங்களுக்கு முடியே இருக்கிறது இல்லை. எல்லாருக்குமே திருப்பி கேட்டால் எல்லாருக்குமே முடியே வளர்றது இல்லை, இருக்கிறது இல்லை. சில பேருக்கு தான் நல்ல முடி இருக்குது. இந்த முடிக்காக எவ்வளவோ மருந்துகள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு மருந்து. இதை நீங்கள் இப்படி போட்டு இது வந்து ரொம்ப கஷ்டமே பட வேண்டாம், ரொம்ப வேலை இல்லை, ரொம்ப சிம்பிள். இதை இப்படி போட்டு நீங்கள் தலை சீவும் போதெல்லாம் இதை தேய்ச்சி நீங்கள் சீவி கட்டி வந்தீங்களாக்கும் முடி கண்டிப்பாக நல்லா தழுக்கும், நல்லா கருகருன்னு வளரும், நல்ல முடியும் அடர்த்தியாக நல்லா இருக்கும். வாங்க அதை எப்படி செஞ்சு தேய்க்கலாங்கிறத சொல்லித்தரேன். பாருங்க, எண்ணெயில் போட எண்ணெயில் போட வேறு ஒன்றுமே இல்லை. சாதாரணமாக நம்ம வீட்டில் எப்பவுமே யூஸ் பண்ணுற வெந்தயம் தான். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இதை ரொம்ப பட்டெல்லாம் திரிக்க வேண்டாம், சும்மா ஒன்று ரெண்டாக இப்போ உடச்சி கொண்டு வரேன். பாருங்கள், வெந்தயம் வந்து லேஸில் உடையாது. கொஞ்சம் இப்படி முழுசாக பட்டை அரைக்க வேண்டாம், இப்படி ஒன்று ரெண்டாக உடச்சிக்கிடுங்க. இப்போ இதை எப்படி நம்ம அந்த பாட்டில் தட்டிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தான் வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இது அப்படி இருக்கட்டும். பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டு இதையும் நல்லா அரைக்க வேண்டாம், சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெந்தயம் வந்து ரொம்ப கடக்கான பொருள், அதனால சீக்கிரமாக அது ஊறி கிடையாது. அதனால அது ரெண்டாக உடச்சி போட்டிருக்கோம். கருவேப்பிலையும் பாருங்கள், ரொம்ப நக்க வேண்டாம், இப்படி சும்மா ஒரு சுற்றி சுற்றினா போதும். இப்படி சுற்றி நம்ம இந்த வெந்தயத்து கூடவே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் எண்ணெயெல்லாம் காய்ச்ச வேண்டாம், சாதாரண எண்ணெய் தான் தேங்கினேன். சாதாரண எண்ணெய் தேங்காய் வாங்கி காய்க்கவே வேண்டாம், பச்சை எண்ணெயை அப்படியே வெந்தயமும் கருவேப்பிலையும் வச்சு அப்படியே நம்ம ஊற்றி வச்சிடலாம். இப்படியே ஊற்றி பாருங்கள், ஒரு கிண்டு கிண்டி இதை நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு இதை அப்படியே வச்சிடணும். ஒரு வாரம் கழித்து நம்ம தலை கட்டும் போதெல்லாம் இந்த எண்ணெயவே தேய்ச்சி நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்ல முடி தழுக்கும், கரு கருன்னு நல்லா வரும், அடர்த்தியாக முடி கிடைக்கும், கண் பார்வை நல்ல தெளிவாக கிடைக்கும். நம்ம சொன்னோம்னா காய்க்க வைக்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எவ்வளவோ வகை இருக்குது மருந்து முடி வளர்கிறதுக்கு, அதில் இதுவும் ஒன்று. இது நல்ல முடி வளரும். கண்டிப்பாக இதை ஒருத்தர் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது பிடிக்கும். அம்மா செஞ்ச இந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma samayal. நமக்கு இப்போ முடி வளர்றதுக்கு இப்போம்லாம் சில பிள்ளைங்களுக்கு முடியே இருக்கிறது இல்லை. எல்லாருக்குமே திருப்பி கேட்டால் எல்லாருக்குமே முடியே வளர்றது இல்லை, இருக்கிறது இல்லை. சில பேருக்கு தான் நல்ல முடி இருக்குது. இந்த முடிக்காக எவ்வளவோ மருந்துகள் இருக்குது, அதில் இதுவும் ஒரு மருந்து. இதை நீங்கள் இப்படி போட்டு இது வந்து ரொம்ப கஷ்டமே பட வேண்டாம், ரொம்ப வேலை இல்லை, ரொம்ப சிம்பிள். இதை இப்படி போட்டு நீங்கள் தலை சீவும் போதெல்லாம் இதை தேய்ச்சி நீங்கள் சீவி கட்டி வந்தீங்களாக்கும் முடி கண்டிப்பாக நல்லா தழுக்கும், நல்லா கருகருன்னு வளரும், நல்ல முடியும் அடர்த்தியாக நல்லா இருக்கும். வாங்க அதை எப்படி செஞ்சு தேய்க்கலாங்கிறத சொல்லித்தரேன். இப்போ நம்ம இதில் எண்ணெயெல்லாம் காய்ச்ச வேண்டாம், சாதாரண எண்ணெய் தான் தேங்கினேன். சாதாரண எண்ணெய் தேங்காய் வாங்கி காய்க்கவே வேண்டாம், பச்சை எண்ணெயை அப்படியே வெந்தயமும் கருவேப்பிலையும் வச்சு அப்படியே நம்ம ஊற்றி வச்சிடலாம்.